அத்திப்பழத்தில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. அதை பாலுடன் மிக்ஸ் செய்து சாப்பிடுவதால் உடலுக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றி இங்கு விரிவாக காணலாம். அத்திப்பழத்தில் கார்போஹைட்ரேட் நிறைந்துள்ளது. இது உடலுக்கு உடனடி ஆற்றலை தரக்கூடும். இந்த பாலை குடிப்பது மூலம் நாள் முழுவதும் மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். வலுவான எலும்புகளுக்கு அவசியமான கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆகியவை அத்திப்பழம் பாலில் இடம்பெற்றுள்ளது. இதை தினமும் குடிப்பது மூலம் எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்திட முடியும். அத்திப்பழத்தில் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. அவை கலந்த பாலை குடிப்பது மூலம் செரிமான அசௌகரியங்களில் இருந்து நிவாரணம் பெற முடியும். அத்திப்பழம் குறைந்த கிளைசெமிக் குறியீட்டை கொண்டிருப்பதால், இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த சிறந்த உணவாகும். நீரிழிவு நோயாளிகள் அத்திப்பழம் பாலை தாராளமாக குடிக்க செய்யலாம். அத்திப்பழம் இதய ஆரோக்கியத்தை வலுப்படுத்தும் பண்புகளை கொண்டுள்ளது. அதிலுள்ள நார்ச்சத்து உள்ளடக்கம் கொலஸ்ட்ரால் குறைக்கவும், பொட்டாசியம் உள்ளடக்கம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவுகின்றன. இதிலுள்ள நார்ச்சத்து நீண்ட நேரத்திற்கு வயிறு நிரம்பிய உணர்வை ஏற்படுத்தக்கூடும். இதனால் அதிகமாக சாப்பிடுவது தடுக்கப்பட்டு எடை மேலாண்மைக்கு உதவக்கூடும். அத்திப்பழம் பாலில் உள்ள வைட்டமின் மற்றும் antioxidant ஆகியவை நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்தக்கூடும். இந்த பாலை தினமும் குடிப்பது மூலம் தொற்று நோய் தாக்குதலை தடுத்திட முடியும். முதலில் நறுக்கிய அத்திப்பழ துண்டுகளை 5 மணி நேரம் பாலில் ஊற வைக்கவும். பின் அவற்றை பெஸ்டாக அரைக்கவும். அதை பாத்திரத்திற்கு மாற்றி ஒரு டம்ளர் பால் சேர்த்து கொதிக்கவிடவும். அத்துடன் குங்குமப்பூ சேர்த்து இறக்கினால் அத்திப்பழம் பால் ரெடி.